ஏடிஎம்கேல சிவி சண்முகன் ஒரு முன்னாள் அமைச்சர். இப்போ அவன் வந்து பிரசன்ட்ல ராஜ்யசபா எம்பியா இருக்கிறான். அவனை மாதிரி ஒரு ஈனப்பிரிவு இந்த உலகத்தை எவனுமே இருக்க மாட்டான். அதுக்கெல்லாம் மனைவிகளை இலவசமாக கொடுப்போன்னு திமுக வாக்குறுதியில சொல்லுவாங்கன்னு அந்த ஜாடு மாடு பாடுகா பாடூஸ் பையன், கண்டவனுக்கு பிறந்தவன், விருந்தாளிக்கு பிறந்தவன், அவன் சிவி சண்முகம் சொல்றான்னா, இதை பார்த்து நான் எடப்பாடி பழனிசாமி சிரிக்கிறேன்னா அவன் உங்க வீட்லயும் சேர்த்து தான் சொல்றான். எடப்பாடி இவன் யார், எப்பேற்பட்டவன்? அந்த கூவாத்தூர்ல அந்த உலகமாக திருடி ஜெயலலிதா கொலை பண்ண கொலகாரி, சூனியக்காரி, சதிகாரி, அக்விஸ்ட், கிரிமினல் குற்றவாளி, 4 வருஷம் பரப்பநாகர ஜெயில ஊதுவத்தி உருட்டிட்டு வந்தவோ சசிகலா கூட சேர்ந்து என்ன கூத்தடிச்சான் இந்த சிவி சண்முகம் கூவாத்தூர்ல ஃபுல்லா சரக்க போட்டு கயகம் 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 ஆட்சி தொடரும். கயகத்தின் பொதுச் செயலாளர், கயகத்தின் பொதுச் செயலாளர், அம்மா அம்மா எங்க அம்மா, கயகத்தின் பொதுச் செயலாளர், அம்மா அம்மா எங்க அம்மா, சின்ன அம்மா, கயகம் கயக பொதுச் செயலாளர், எங்க சின்ன அம்மாவை அம்மா ஆக்க விட மாட்டோம், சின்ன அம்மாவை அம்மா ஆக்க விட மாட்டோம், அம்மா ஆக்க விட மாட்டோம், சின்னம்மா கயகம், சின்னம்மாவை அம்மா ஆக்க விட மாட்டோம். நடராஜனாலே முடியல, இவன் சொன்னான். இந்த மாதிரி தரட்டு கட்டு வச்சு எடப்பாடி பழனிசாமி நீ அரசியல் நடத்துற, இது 2026 எடப்பாடி பழனிசாமி புல்த்துவாரான்.